Welcome back to YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆதிஸ் ஹோட்டல். கரெக்டாக மாட்டுத்தாவணி பழமார்க்கெட் லைன்ல ஆதிஸ் ஹோட்டலா இருக்கு. இந்த ஹோட்டல் வந்து கரெக்டாக ரெண்டு வருஷமா இருக்கு. இங்க வந்து வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா chicken rice, Schezwan rice, முட்டை பரோட்டா, வாழையில பரோட்டா, வீச்சு பரோட்டா, ஸ்லோன் பரோட்டா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமஸ் இங்க என்ன பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் ஃபேமஸ் சூடாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த பிளேஸ் வந்து கரெக்டாக மதுரையில் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா ஆதிஸ் ஹோட்டல் மாட்டுத்தாவணி பழம் மார்க்கெட் அந்த பிளேஸ்ல லொக்கேட் ஆயிருக்கு. ரெண்டு வருஷமா இருக்கு இந்த கடை. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வெண்பொங்கல் ஃபேமஸா இருக்கு இந்த பிளேஸ்ல. வெண்பொங்கல் உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் எல்லாமே உங்களுக்கு வீடியோல காமிக்க போறேன் நான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோசை, ஆம்லேட்டு, இங்கிட்டு ரைஸ் பார்த்தீங்கன்னா வெரைட்டி செஸ்வான் ரைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ கிரில் இருக்கு உங்களுக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. இது போக உங்களுக்கு sukka, குடல், வெங்காய குடல், இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம ஆதிஸ் ஹோட்டல்ல உங்களுக்கு இருக்கு. அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ மேக்ஸிமம் உங்க வெளியூர்ல இருந்து வாரவங்க புறாமே இங்க தான் சாப்பிட்டு போறாங்க. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெண்பொங்கல் ஃபேமஸா இருக்கு, அந்த பிளேஸ் நல்லா இருக்கு, அதை ட்ரை பண்ணிட்டு போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க
There are many uh, items like chicken rice, chicken noodles, veg parota, egg parota, onion dosa, uttapam, like that. There are many other dishes. It's very tasty, spicy. Please do visit this place.
Thank you. Very good place to visit. There are so many special dishes like egg fried rice, chicken fried rice with good quality and quantity. And the rice is very spicy.
This is the best chicken rice that I ever had. Please do subscribe for Madurai Poludhupokku.
நம்ம ஆதிஸ் ஹோட்டலோட வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. இங்கிட்ட செட்டு பீச் பரோட்டா, இங்கிட்டு வாழையில பரோட்டா, இங்கிட்டு பாத்தீங்கன்னா சிலோனு, beach porata, chicken rice, mutton mutton sukka, chicken sukka, sambar, gravy, மொத்த சால்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வகை சால்னா இருக்கு. இது போக கிரில். ஸோ நம்ம கிரில் எல்லாருமே ஃபேவரட்டாக எடுத்து சாப்பிட்றது தான். மைனஸ், இங்கிட்ட ஆனியன்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நம்ம ஹோட்டல் வந்து கரெக்டாக மதுரையில் ரெண்டு வருஷமா இருக்கு. ஆதிஸ் ஹோட்டல் மதுரை பழ மார்க்கெட் மாட்டுத்தாவணி அந்த பிளேஸ்ல லொக்கேட்டாக இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து எதிர்பார்க்குற பொங்கல் நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். நல்லா நைஸாக ஸ்பேசியாக இருக்குங்க. நல்லா வாடையாகவும் இருக்கும் பொங்கல் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. நான் உங்களை வீடியோவில் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்களா அந்த நெய் பாக்கெட்டை உள்ளே வச்சிருந்தாங்க. அது நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குன்ற மாதிரி ஒரு நியூ காம்பினேஷன் பொங்கலாக இருக்கு வெண்பொங்கல்.
இங்க சாம்பாருமே எல்லாம் ஒரு டேஸ்டபிளாக இருக்குன்னு சொன்னாங்க. அமிர்தமா இருக்குங்க சாம்பார் பிளஸ் வெண்பொங்கல்.
இந்த கடைக்கு நாங்கள் இப்போ வந்து ஒரு அஞ்சாவது தடவை வரோம் நினைக்கிறேன். அஞ்சாவது தடவை வந்திருக்கோம். ஏற்கனவே ஒரு தடவை மட்டன் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் gril சாப்பிட்டோம். இப்போ வந்து தோசை, ரைஸு எல்லாம் சாப்பிட்றோம். மதுரைனாவே உங்களுக்கு தெரியும், எப்பவுமே சாப்பிட நல்லா இருக்கும். இது வந்து என்னன்னா gril இங்கே கடையில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எடுத்தோடனே ரொம்ப ரொம்ப மெல்லிசாக இருக்குது, ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது. எல்லா பேருமே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ரைஸும் இங்கே என்னன்னா, இங்கே பாருங்களேன், இந்த கிரேவி ஆல்ரெடி நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் வாங்க தேவையில்ல, ஆல்ரெடி இங்கே எக்ஸ்ட்ராவே இருக்குது. உங்களுக்கு வேண்டுறதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா சிக்கனோட தர்றாங்க. நல்லா தான் இருக்குது எல்லாமே, எல்லாமே சூப்பர். மட்டன் motton gravy நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா தான் இருக்குது.
நாங்கள் பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கோம். இந்த கடையில் வந்து சாப் சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாமே rice, chicken rice, mutton rice எல்லாமே, தோசை எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எந்த ஒரு கடையிலையும் இது மாதிரி டேஸ்ட்டு இல்லை. எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.